பேராசிரியர் அவர்களின் ஆறாவது நினைவு நாள் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அலுவலகத்தில் மாவட்ட செயலாளர் மதியழகன் எம்எல்ஏ பேராசிரியர் அவர்களது படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் உடன் பிறவா சகோதரரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொது செயலாளராக சிறப்பாக பணியாற்றி வரும் முன்னாள் அமைச்சருமான இனமான பேராசிரியர் க அன்பழகன் அவர்களின் ஆறாவது ஆண்டு நினைவு தினம் இன்று தமிழகம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினரால் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட திமுக சார்பாக மாவட்ட கழக அலுவலகத்தில் இனமான பேராசிரியர் அவர்களின் படத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளரும் பர்கூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினருமான மதி அழகன் அவர்கள் இனமான பேராசிரியர் அவர்களின் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார் நிகழ்ச்சியில் கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் ஆணைப்படி ஒன்றிய அரசின் இந்தி திணிப்பை எதிர்த்து உறுதிமொழி ஏற்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் நாகராஜ் மாநில விவசாய அணி துணை செயலாளர் வெங்கடேசன் கிருஷ்ணகிரி நகர பொறுப்பாளர்கள் அஸ்லாம் வேல்மணி மாவட்ட துணை செயலாளர்கள் கோவிந்தசாமி சாவித்ரி மூர்த்தி ஒன்றிய செயலாளர்கள் கோவிந்தன் தனசேகர் மகேந்திரன் மற்றும் திமுக நிர்வாகிகள் கழக தோழர்கள் கலந்து கொண்டு பேராசிரியர் அவர்களது படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள்

Leonor de un